விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இந்திய Cricket அணியினுடைய தலைவர் சுப்மான் Gill ஏராளமான சாதனைகளை படைத்திருக்கிறார். மிகச் சிறப்பாக சுப்மான் Gill அண்மை காலமாக விளையாடி வருகிறார். அதுவும் தலைவராக அவர் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி இந்தியாவினுடைய டெல்லி அருண் ஜெட்லி மைதானத்தில் இடம்பெற்று வருகின்ற போட்டியில் மிகச் சிறப்பாக India விளையாடுகிறது. அதே போன்று சுப்மான் கில்லும் மிகச் சிறப்பாக விளையாடி சாதனைகளுக்கு மேல் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த போட்டியை பொறுத்தவரையில் சுப்மான் Gill டெஸ்ட் Cricket அரங்கில் 10வது சதத்தை விளாசியிருக்கிறார். இது மாத்திரமல்லாமல் அவர் தலைவராக 7வது டெஸ்ட் போட்டியிலே இவர் விளையாடி கொண்டிருக்கிறார். 7வது டெஸ்ட் போட்டியில் 12வது இன்னிங்ஸிலே 5 சதங்களை விளாசி இருக்கிறார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஒரு அணி தலைவராக விரைவாக 5 சதங்களை விளாசிய வீரர் என்கின்ற பெருமையும் இந்த சுப்மான் கில்லுக்கு கிடைத்திருக்கிறது. இப்படி ஏராளமான சாதனைகள் இந்த போட்டியிலே படைக்கப்பட்டிருக்கின்றன கில்லால் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. விராட் Kohli இல்லாவிட்டால் என்ன, நான் இருக்கிறேன் என்று சொல்லி சுப்மான் Gill தன்னுடைய சாதனைகளை இப்போதைய நிலையில் எழுத ஆரம்பித்திருக்கிறார். இந்திய கிரிக்கெட்டினுடைய புதிய சகாப்தம் ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லலாம் இந்த சுப்மான் கில்லினுடைய துடுப்பாட்ட பிரதிகளை பார்க்கின்ற போது என்று சொல்லி ரசிகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வெறுமனே 26 வயது 19 சர்வதேச சதங்களை சுப்மான் Gill பெற்றிருக்கிறார் என்பதும் இங்கே ஞாபகப்படுத்தத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் முதலில் துடுப்படுத்தாடி இருந்த இந்திய அணி நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்று அவர்கள் முதலில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். 518 ஓட்டங்களை பெற்றார்கள், 5 விக்கெட்டுகளை இழந்து. இந்த போட்டியில் இந்திய அணி சார்பிலே மிகச் சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார் Gill. இவர் ஆட்டம் இழக்காது 129 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். யசஸ்வி Jaiswal 175. யசஸ்வி Jaiswal இவர் 7வது டெஸ்ட் சதத்தை பெற்றிருந்தார். இந்த 7 டெஸ்ட் சதங்களிலே 5 150க்கு மேற்பட்ட ஓட்டங்களாகி இருக்கிறது. 23 வயதிலே இவ்வாறு 150க்கு மேற்பட்ட ஓட்டங்களை 5 தடவைகள் இவர் பெற்றிருக்கிறார். டொன் பிராட்மன் 8 தடவைகள் பெற்றிருக்கிறார். டொன் பிராட்மனுக்கு அடுத்த நிலையில் இந்த யசஸ்வி Jaiswal இருக்கிறார் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. லோகேஷ் ராகுல் 38, சாய் சுதர்சன் தன்னுடைய கன்னிச்சதத்தை தவறவிட்டிருந்தார், 87 ஓட்டங்கள். சுப்மான் Gill ஆட்டமிழக்காத 129, நிதிஷ்குமார் ரெட்டி 43, துருவ் ஜூரல் 44, 518 ஓட்டங்கள் பெறப்பட்டது. India 5 விக்கெட்டுகளை இழந்து டிக்ளேர் செய்து கொண்டது. ஜாமியால் வரிகன் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பதிலளித்து ஆடும் மேற்கிந்திய தீவுகள் சாந்தபோலினுடைய மகன் டஜி நாராயண் சந்தபோல் 34, அலிக் அதேன்சி 41 ஓட்டங்கள், ஷாய் ஹோப் ஆட்டமிழக்காது 31, அணித்தலைவர் ரோஸ்டன் சேஸ் ஆட்டமிழந்தார், ஓட்டம் எதுவும் பெறாத நிலையில் 140 ஓட்டங்கள், 4 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டிருக்கின்றன. ஜடேஜா 3 விக்கெட்டுகள், குல்தீப் யாதவ் 1, பும்ரா, சிராஜ், வாஷிங்டன் சுந்தர் ஆகியோருக்கு விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. 378 ஓட்டங்களால் மேற்கிந்திய தீவுகள் பின்னிலையில் இருக்கிறது. நாளை போட்டியினுடைய மூன்றாம் நாள் ஆட்டம் தொடர காத்திருக்கிறது என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது.
சுப்மான் கில்லை பொறுத்தவரையில் தலைவராக 7 டெஸ்ட் போட்டிகளிலே 933 ஓட்டங்கள், 84.81 சராசரி, 5 சதங்கள், ஒரு அரைச்சதம் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இவருடைய சதங்களை பொறுத்தவரையில் மிகச்சிறப்பாக 10வது சதத்தை பெற்றிருக்கிறார். பங்களாதேசுக்கு எதிராக 110, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 128, இங்கிலாந்துக்கு எதிராக விசாகப்பட்டினத்திலே 104, தர்மசாலாவிலே 110, பங்களாதேசுக்கு எதிராக சென்னையில் 119, இங்கிலாந்துக்கு எதிராக ஹெடிங்லேயிலே 147, அதே போன்று எட்பஸ்டனிலே இங்கிலாந்துக்கு எதிராக 269, இங்கிலாந்துக்கு எதிராக எட்பஸ்டனில் 169, 161, மான்செஸ்டரிலே 103, இப்போது மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக டெல்லியில் 129 என்று சொல்லி 10 டெஸ்ட் சதங்களை சுப்மான் Gill விளாசி இருக்கிறார் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கதாக இருக்கிறது. விராட் Kohli, ரோஹித் சர்மா உள்ளிட்ட அஸ்வின் உள்ளிட்ட பிரபலமான வீரர்கள் எல்லாம் ஓய்வு பெற டெல்லி வெற்று மைதானத்திலே போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ரசிகர்கள் அவ்வளவு பெரிதாக இந்த போட்டியிலே மைதானத்திலே போட்டியை காண்பதற்காக திரளவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு குறையாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எது எவ்வாறாயினும் கூட ரசிகர்களுக்கு சுப்மான் Gill, யசஸ்வி Jaiswal ஆகிய அடுத்த தலைமுறை வீரர்கள் விருந்து படைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையானது. வாழ்த்துக்கள். இந்த செய்தியோடு இன்னும் ஒரு செய்தியை சொல்லிக் கொள்ளலாம். தென்னாப்பிரிக்கா மற்றும் நமீபிய அணிகளுக்கு இடையிலான 2020 போட்டி ஒன்றிலே நமீபியா தென்னாப்பிரிக்காவிற்கு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. ஒரே ஒரு 2020 போட்டி, ஒற்றை 2020 போட்டியில் தென்னாப்பிரிக்கா 134 ஓட்டங்கள், நமீபியா 138 ஓட்டங்களை பெற்று இறுதி பந்து வீச்சிலே வெற்றி பெற்றிருக்கிறது என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.